அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் Education Methodology Unit-1ல கல்வி தொடர்புடைய சில கமிட்டிஸ் கொடுத்த அறிக்கையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஏற்கனவே நியூ எஜுகேஷன் பாலிசி, அதே மாதிரி ஹண்டர் கமிஷன், இது தொடர்புடைய பல கமிட்டிகளை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த கமிட்டியில, அதாவது இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி, இண்டிபெண்டன்ஸுக்கு பின்னாடி, பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ரெண்டு இதுலேயும் நம்ம சில கமிட்டிஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. அதில் இந்த கமிட்டின்றது வந்து பிஃபோர் இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி கான்ஸ்டியூட் பண்ணப்பட்ட ஒரு கமிட்டி. இது வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் இந்த கமிட்டியை கான்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து உட்ஸ் அறிக்கை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இது தொடர்புடைய, அதாவது வந்து இடைநிலை கல்வியில உட்ஸ் அறிக்கையில என்னென்ன சிறப்பு அம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற அடிப்படையில நம்ம ஏற்கனவே ஒரு பகுதி பார்த்திருந்தோம். ஸோ இந்த பகுதியில உட்ஸ் அறிக்கையில விரிவா என்ன சொல்றாங்க, உட்ஸ் அறிக்கை வந்து எந்த தொடர்புடைய தகவல்களை, கல்வி தொடர்புடைய திட்டங்களை பதிவு பண்ணாங்க. இது வந்து ஒரு இந்திய கல்வியினுடைய மகா சாசனம்னு கூட சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த அறிக்கை வந்து இந்திய கல்வி முறையில மிக முக்கியமான பங்கு வகித்தது அப்படின்றத பத்தி பதிவு செய்திருக்காங்க. இது வந்து ஆங்கிலத்துல சொல்லும் போது வந்து உட்ஸ் டெஸ்பாச் அப்படின்னு சொல்றாங்க. உட்ஸ் டெஸ்பாச் அப்படின்னு சொல்றாங்க. உட்ஸ் அறிக்கை அப்படின்றவர். ஏன்னா அவருடைய நேம்ல தான் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட்டது ஒரு கமிட்டி. அந்த கமிட்டிக்கு குழு தலைவராக இருந்தவர் சார்லஸ் உட்ஸ் அப்படின்றவர் தான் இந்த கமிட்டியினுடைய அறிக்கையினுடைய தலைவராக இருந்தார். ஸோ இந்த அறிக்கையினுடைய ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இதனுடைய தேவை என்ன அப்படின்னா, 19ஆம் நூற்றாண்டினுடைய, அதாவது மிட்டு பகுதியில, அதாவது நடுப்பகுதியில பார்த்தோம் அப்படின்னா, அப்போ வந்து நம்மளுடைய இந்தியாவுல வந்து முக்கியமா வந்து பிரிட்டிஷ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்க டயத்துல, அப்ப இந்தியாவுல அதிகப்படியான கல்வியினுடைய மேம்பாடு, அதனுடைய அவசியம் வேணும் அப்படின்றத பிரிட்டிஷ் கவர்மெண்ட் உணர்ந்தாங்க. அப்படி உணர்ந்ததனுடைய அடிப்படையிலையும் சரி, அதுக்கடுத்து வந்து ஆட்சியாளர்கள், அதாவது ஆட்சியாளர்களுடைய நோக்கங்கள், அதாவது தான் எதை விரும்புறோமோ அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அந்த நாட்டுல தான் தொடர்புடைய சில தகவல்கள் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அதை செயல்படுத்த முடியும். அப்ப கல்வியவும் கொண்டு வரணும் அப்படின்ற இந்த ரெண்டு நோக்கங்களுக்காக அப்பொழுது தேவை, கல்வியினுடைய தேவை இருந்தது. இன்னொன்னு ஆட்சியாளர்களுடைய நோக்கங்களுடைய அடிப்படையிலையும் இந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நடவடிக்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, 1854ல, அதாவது இந்த கமிட்டியினுடைய அறிக்கை வந்து சமர்ப்பிக்கப்பட்டது வந்து 1854ல சமர்ப்பிக்கிறாங்க. அப்ப 1854ல இந்திய ஆட்சிக்கான பிரிட்டிஷினுடைய பாராளுமன்றம் இருக்கு பார்த்தீங்களா, அது மூலமாக என்ன பண்றாங்க அப்படின்னா, சர் சார்லஸ் உட்ஸ் அப்படின்றவருடைய தலைமையில, அவருடைய புல் பேர் பாருங்க, சர் சார்லஸ் உட்ஸ் அப்படின்றவருடைய தலைமையில ஒரு கமிட்டி ஃப்ரேம் பண்றாங்க. அந்த கமிட்டி வந்து 19 ஜூலை 1854ல இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க.
இந்த அறிக்கையில முக்கியமா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நாள் எப்பன்னு கேட்கிறாங்க அப்படின்னா ஜூலை 19 1854, அதாவது கான்ஸ்டியூட் பண்ணப்பட்ட இயர்லயே அவங்க சப்மிட் பண்ணிடுறாங்க. இதுல அதனுடைய தலைவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க அப்படின்னா சார் சார்லஸ் உட்ஸ் அப்படின்றவர் தான் இது குழுவினுடைய தலைவராக இருந்தாங்க. இந்த குழு அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க பத்தியெல்லாம், அந்த அறிக்கையில எத்தனை பக்கங்கள் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எத்தனை பத்திகள், பக்கங்கள் கிடையாது, எத்தனை பத்திகள் இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 100 பத்திகளை கொண்டது. பத்திகள்னா பேராகிராஃப் அப்படின்னு அர்த்தம். அப்ப 100 பேராகிராஃப் வந்து இந்த அறிக்கையில இருந்திருக்கு. அதனால இது ஒரு நீளமான ஒரு லாங்கஸ்ட் அறிக்கை அப்படின்னு இத சொல்றாங்க, உட்ஸ் அறிக்கை. இது வந்து இந்திய கல்வியினுடைய மகா சாசனம். சாசனம் அப்படின்றது என்னது? ஒரு விதி. மகா சாசனம் அப்படின்னா கல்வியில ஒரு மகா சாசனம் என்று சொல்லக்கூடிய அளவுல உட்ஸினுடைய அறிக்கையில சில முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனாலதான் நம்மளுடைய இந்திய கல்வியினுடைய மகா சாசனம் என்று சொல்றக்கூடிய அளவுக்கு அந்த உட்ஸினுடைய அறிக்கையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்கள் அதுல அறிக்கையில இடம்பெற்றிருக்கு. அதனாலதான் இதை வந்து இந்திய கல்வியினுடைய மகா சாசனம்னு சொல்றாங்க. இந்த உட்ஸ் அறிக்கை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவினுடைய இலக்கியம், அதாவது லிட்ரேச்சர்ஸ் அண்டு நம்மளுடைய கல்ச்சர், பண்பாடு, இதனுடைய முக்கியத்துவத்தை அங்கீகரித்தது. அப்ப இந்திய கல்வியில இந்த உட்ஸ் அறிக்கையை வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான தகவலை பதிவு பண்றாங்க. பின்னாடி வந்து என்னதான் கல்வி கொடுத்தாலும் கூட அது பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அடிப்படையில அவங்களுடைய மேற்பார்வையில தான் இருக்கும் அப்படின்றத கடைசியா பதிவு பண்ணுவாங்க இந்த உட்ஸ் அறிக்கையில. அப்ப இலக்கியம் மற்றும் பண்பாட்டுக்கு முக்கியத்துவத்தை அங்கீகரித்தது. அப்ப நீங்க கல்வி இருக்கலாம், ஆனா பட் வந்து இந்திய பண்பாடு மற்றும் இலக்கியங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கலாம் அப்படின்றத அங்கீகரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து பார்த்தோன்னா கீழ்நோக்கி கசிதல் கோட்பாடு அப்படின்ற ஒரு கோட்பாடை வந்து நிராகரிக்கிறாங்க. நிராகரித்தல், இந்த கோட்பாடு இருக்காது அப்படின்ற சொல்றாங்க. இதை பத்தி நீங்க வந்து ரொம்ப விரிவா ஒரு எக்ஸாமினேஷன் பாயிண்ட், ஏன்னா இலக்கியம் பண்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றத நம்ம சொல்லிக்கலாம். இது எக்ஸாமினேஷன் பாயிண்ட்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளிகள் கிடையாது. அப்ப கீழ்நோக்கி கசிதல் கோட்பாடு அப்படின்றத இவங்க நிராகரிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா உட்ஸ் கல்விக் கொள்கையினுடைய அறிக்கையை முதன் முதல்ல இங்கிலாந்து பாராளுமன்றம் சட்டப்பூர்வமாக அங்கீகரித்தது. அப்ப இந்த உட்ஸ் அறிக்கை கொடுத்த அந்த அறிக்கையை அப்படியே இங்கிலாந்து பாராளுமன்றத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படுது. ஏன்னா இந்தியாவினுடைய பிரிட்டிஷ் ஆட்சி இருந்தாலும் கூட அந்த பிரிட்டிஷ் என்ன ஆட்சி இந்தியாவுல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்துலதான் சட்டப்பூர்வமா எந்த விஷயம் வேணாலும் செய்ய முடியும். அப்ப இங்க கொடுக்கப்பட்ட அறிக்கையை என்ன பண்றாங்க அப்படின்னா இங்கிலாந்து பாராளுமன்றம் வந்து சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய கல்விக் கொள்கையினுடைய நோக்கங்களை உட்ஸ் அறிக்கை வரையறுத்தது.
நம்மளுடைய இந்திய கல்விக் கொள்கையினுடைய நோக்கம் என்ன, அதனுடைய எய்ம் என்ன, அதனுடைய அப்ஜெக்டிவ்ஸ் என்ன அப்படின்ற விஷயத்துல யார் வரையறுக்கிறா அப்படின்னா, கல்வினா எப்படி இருக்கணும், எப்படி இடைநிலை கல்வி இருக்கணும், எப்படி வந்து உயர்நிலை கல்வி வரணும், எப்படி பள்ளி கல்வி தொடக்க கல்வி எப்படி வரணும், பல்கலைக்கழகங்கள் கல்வி வரணும், இப்படி வந்து இந்த கல்வி முறையையே நம்மளுக்கு அப்பதான் அவங்க ஃப்ரேம் பண்றாங்க. யாரு வந்து கல்வியினுடைய அந்த அதிகாரிகள் யார் இருக்கணும், கல்வி துணை ஆய்வாளர்னா யாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த அறிக்கையில தான் சொல்றாங்க. அதனாலதான் வந்து என்ன சொல்றாங்க, அப்ப இந்திய கல்விக் கொள்கையினுடைய நோக்கங்களை வந்து முதன் முதல்ல வரையறுத்த கமிட்டி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா உட்ஸ் அறிக்கை தான் வரையறுக்கிறாங்க. இந்த அறிக்கையில ரெண்டு விஷயம் சொல்றாங்க, முக்கியமான விஷயம். ஒண்ணு வந்து ஆங்கிலத்தை நீங்க வந்து கண்டிப்பா அந்த கல்வி முறையில கொண்டு வந்துடுறாங்க. ஆனா கல்வி முறையில கொண்டு வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க இந்த கமிட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து உயர்நிலை கல்விக்கு வரும்போது மட்டும் நீங்க ஆங்கிலத்தை பயிலுங்க, அதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய வட்டார மொழிகள்ல நீங்க பயிலலாம், ரீஜனல் லாங்குவேஜஸ்லயே நம்ம பயிலலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க சொல்றாங்க. இன்னொன்னு முக்கியமானது என்னது அப்படின்னா, வர்ணாசிரம கல்வி அப்படின்றதையும் ஏற்றுக்கொண்டது. இந்த ரெண்டு விஷயத்தையுமே அவங்க சொல்றாங்க. அப்ப வந்து வர்ணாசிரம கல்வி, வர்ணாசிரம தர்மம்னு ஒரு தர்மம் இருக்கு. அதாவது வந்து மக்களை வந்து அவங்க செய்யக்கூடிய வேலையினுடைய அடிப்படையில அவங்கள வந்து 4 பிரிவுகளாக வர்ணாசிரம தர்மத்துல பிரிக்கிறாங்க. இந்த வர்ணாசிரம தர்மம் தான் இன்னைக்கு வரைக்கும் வர்ணாசிரம தர்மத்தை வந்து நம்ம எதுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வர்ணாசிரம தர்மம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன அப்படின்னா, ஒரு சமூக அமைப்பு இருக்கு அப்படின்னா அந்த சமூக அமைப்புல வந்து பிரிவுகளை உண்டாக்கணும். அப்படி பிரிவுகளை உண்டாக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த வர்ணாசிரம தர்மத்தை எடுத்திருக்காங்க. அந்த காலத்துல வந்து யார் யார் என்னென்ன வேலை செய்யறாங்களோ அதே மாதிரிக்கே பிரிச்சிருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா, இப்ப எக்ஸாம்பிளா பார்த்தோம்னா ஒரு மாவட்ட நிர்வாகம் இருக்குன்னு வச்சுங்களேன். மாவட்ட நிர்வாகத்துல ஃபர்ஸ்ட் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தான் வந்து மேலிடத்துல இருப்பார். அவர் தான் எல்லா துறையையும் நிர்வகிக்கக்கூடியவரா இருப்பாங்க. அப்படி அவங்களுக்கு கீழே தான் வந்து அந்த அலுவலகத்துல மற்ற பணியாளர்கள் அடுத்தடுத்து வரக்கூடியவங்க வருவாங்க. IPS, அதே மாதிரிக்கு வந்து அடுத்து பார்த்தோம்னா வட்டார வளர்ச்சி அலுவலர், அதே மாதிரிக்கு தாசில்தார், இவங்கெல்லாம் அவங்களுக்கு கீழே அப்படியே ஃப்ரேம் வருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு கீழே அடுத்த ஆபீசர்ஸ், இப்படி ஜூனியர் அசிஸ்டன்ட் வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய ஸ்கேவஞ்சர் வரைக்கும் வந்து ஒரு அடுக்கு அடிப்படையில தான் இருக்கும். ஸோ அதே மாதிரிக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த காலத்துல வந்து வர்ணாசிர தர்மம்ன்ற ஒரு தர்மம் இருந்திருக்கு. அது வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஜாதி அடிப்படையில தான் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பற்றி நம்மளுக்கு விரிவாக இங்க தேவையில்லை. அந்த வர்ணாசிரமம் அப்படின்னா என்ன அப்படின்ற மட்டும் தெரியும். வர்ணாசிரமம் அப்படின்றது வந்து 4 தர்மங்களாக இருந்திருக்கு. அந்த வர்ணாசிரமத்துல அவங்க குலத்துல என்ன கல்வி படிக்கிறாங்களோ அதை படிக்கணுன்றதான் வர்ணாசிரம தர்ம கல்வின்றது சொல்றது. இப்ப வந்து முதல் நிலையில இருக்கக்கூடியவங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கல்வியை போதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்ப அவங்க கல்வியை போதிக்கிறாங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள் அந்த கல்வியை போதிக்கக்கூடியதுலதான் வரணும். இதே மாதிரி இன்னொரு அடுத்த ஒரு வர்ணாசிரமம், கடைசி வர்ணாசிரமம் ஒரு வர்ணாசிரமம் வருது அப்படின்னா அந்த வர்ணாசிர தர்மத்துல வர்றவங்க என்னன்னா அவங்களுடைய தாய் தந்தையர் என்ன பணி செய்யறாங்களோ அந்த பணியை தான் அவங்க செய்யணும் அப்படின்ற அடிப்படையிலையும் அந்த காலகட்டத்துல இருந்திருக்கு. அதனால வந்து வர்ணாசிர தர்ம கல்வியையும் இது ஏத்திருக்காங்க அப்படின்றதுக்காக நான் இதை பத்தி விரிவா சொல்றேன். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை முதலில் வலியுறுத்திய குழு. அதாவது ஆசிரியர் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கல்வியில மிக முக்கியமான பங்கு யாருக்கு இருக்கு? ஆசிரியருக்கு தான். அப்ப ஆசிரியருக்கு என்னுடைய கல்வி தகுதி அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அப்புறம் தான் ஒரு குவாலிட்டி எஜுகேஷனை கொடுக்க முடியும். அப்ப ஆசிரியருக்கான கல்வியினுடைய முக்கியத்துவம், இப்படிப்பட்ட ஆசிரியர் உருவாக்கணும், அவங்களுக்கு இந்த மாதிரிக்கான கல்வி இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் முதல்ல வலியுறுத்தின குழு எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உட்ஸ் அறிக்கையில தான் வலியுறுத்துறாங்க. அடுத்து மேக்னா கார்டா எனப்படும் இவ்வறிக்கை. இந்த அறிக்கையை வந்து மேக்னா கார்டா அப்படின்னு இந்த அறிக்கையை சொல்றாங்க. எனப்படும் இவ்வறிக்கை நவீன இந்திய கல்வியில் ஒரு மைல்கல் ஆகும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாற்றன் கல்வி இருக்கு பத்தியில, இந்த நவீன கல்வியில இந்திய கல்வியில இது ஒரு மைல்கல், இது ஒரு முக்கியமானது அப்படின்றத சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த அறிக்கையை மேக்னா கார்டா அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஓகே. அப்ப இந்திய கல்வியினுடைய ஒரு மைல்கல், அதனாலதான் வந்து இந்திய கல்வியினுடைய ஒரு மகா சாசனம்னு இதை சொன்னாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதனுடைய முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ். கல்வியினுடைய முக்கியத்துவம் அப்படின்றது என்ன அப்படின்னா கல்வியினுடைய அதாவது அனைத்து நிலைகளிலும் கல்வியினுடைய வளர்ச்சி ஊக்குவிக்குமாறு பரிந்துரைக்கப்பட்டது. எல்லா நிலையிலுமே மோட்டிவேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க. என்னென்ன நிலை அப்படின்ற எல்லாருக்கும் முதல்ல மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து என்னன்னா தாழ்த்தப்பட்ட சமூகங்களுக்கு அவங்களுக்கு வந்து கல்வியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. கல்வியை சமூகத்தில் கடைநிலை மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். மார்ஜினலைஸ்ட் பீப்புள்ஸ் இருக்காங்களா அவங்களுக்கு நீங்க கொண்டு வரணும் அப்படின்றத இந்த உட்ஸ் அறிக்கையில சொல்றாங்க தெளிவா. அடுத்து ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சமமான, இந்த இடத்துல ஈக்குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு சொல்றாங்க. கல்வியில் சம வாய்ப்பு, அதாவது வந்து பாலினத்தை அடிப்படையில நீங்க வேறுபடுத்தக்கூடாது. ஆண் பெண் அப்படின்ற ரெண்டு பேரையுமே நீங்க என்ன பண்ணணும், சமமான வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ பெண் கல்வியை ஊக்குவிக்க பல பரிந்துரைகள் கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா மூவிலை கல்வி அமைப்பு, 3 டியர் எஜுகேஷனல் சிஸ்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூன்று நீளமான ஒரு அமைப்பு முறையில தான் அந்த கல்வியை பிரிக்கிறாங்க. முதல்ல ஆரம்ப கல்வி, அடுத்து நடுநிலை அல்லது உயர்நிலை கல்வின்னு சொல்றாங்க, அடுத்து கல்லூரி கல்வின்னு சொல்றாங்க. இந்த பேட்டர்னையே யாரு உட்ஸ் அறிக்கையில தான் முதன் முதல்ல சொல்றாங்க. அதனாலதான் வந்து இந்திய கல்வியினுடைய நோக்கங்களை பத்தியே அவங்க அடிப்படையில சொல்றாங்க, இப்படிதான் கல்வி இருக்கணும் அமைப்பு அப்படின்றது. இப்ப ஆரம்ப கல்வின்றது அடிப்படை கல்வி, நடுநிலை மற்றும் உயர்நிலை கல்வி அப்படின்றது உயர்நிலை கல்விக்கான முன்னேற்றம், அதாவது உயர்நிலை கல்வியினோட ஒரு முன்னேற்றமான ஒரு நிலை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கல்லூரி கல்வி அப்படின்றது உயர்கல்வியினுடைய மேம்பாடு, ஹையர் எஜுகேஷன் நம்ம இன்னைக்கு சொல்றோம்ல, அதைத்தான் அவங்க உயர்கல்வி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூன்று நிலைகள்ல தான் கல்வியை கொடுக்கணும் அப்படின்றது மூவிலை கல்வி அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த உட்ஸ் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து அமெரிக்காவினுடைய மாடலின் பாணியில் கல்வி நிர்வாகம். கல்வி, அதாவது அமெரிக்காவின் அவங்களுடைய அந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய அந்த மாடல் இருக்கு பார்த்தீங்களா, மெத்தட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மெத்தட்ஸ்ல தான் அந்த பாணியில தான் கல்வி நிர்வாகம் இருக்கும் அப்படின்றது மாதிரி அடிப்படையில தான் இவங்க வந்து கல்வி நிர்வாகத்தை அமைக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்துவமான கல்வித்துறைகள் அமைக்கப்படும். இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்டேட் போர்டுக்கும் ஸ்டேட் போர்டு தனியாக வச்சிருப்பாங்க. இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு இருக்கும், கர்நாடகா கர்நாடகா போர்டு இருக்கும். ஸோ அந்த போர்டு நடத்த அது மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனித்துவமான கல்வித்துறைகள் அமைக்கப்படும். இது வந்து ஆக்சுவலா அமெரிக்கனுடைய அவங்களுடைய மெத்தட்ல இருந்து தான் இந்த பாணியினுடைய கல்வி நிர்வாகத்தை அவங்க எடுக்கிறாங்க. அதுலதான் நிறைய யார் யார் எப்படி எப்படி அலுவலர்கள்லாம் இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய பாணியை பின்பற்றி தான் எடுத்திருக்காங்க. அடுத்து தொழில், இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தொழில் தொழில்நுட்ப கல்வி, தொழில் சார்ந்த கல்விக்கு முக்கியத்துவம் அளிக்கணும் அப்படின்றதையும் உட்ஸ் அறிக்கையில ரொம்ப மிக சிறப்பாகவே சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆங்கிலம் மற்றும் பிரதேச மொழிகள், நான் சொன்ன ஏற்கனவே வந்து ஆங்கில மொழி கொடுக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வட்டார மொழிகளை நம்ம சொல்றாங்க, பிரதேச மொழிகள்னு சொல்றாங்க, ரீஜனல் லாங்குவேஜ் தான் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க அது பேர். ஸோ இப்போ ரீஜனல் பிரதேச மொழிகளில் கல்வியை வழங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்ட, அப்ப ரீஜனல் லாங்குவேஜ்ல கல்வியை கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் உயர்கல்வி ஆங்கில வழியில் நடத்தப்பட வேண்டும் என்பதும் வலியுறுத்தப்பட்டது. அப்ப தொடக்க கல்வியை பொறுத்தளவு நீங்க அந்த வட்டார மொழியில படிச்சிருந்தீங்க, ஆனா உயர்கல்விக்கு வரும்போது நீங்க ஆங்கில வழியில படிக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த உட்ஸ் அறிக்கையில தெளிவாகவே குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து மகளிர் கல்வி, மகளிர் கல்வி ஏன்னா இவங்க ஏற்கனவே ஈக்குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை பத்தி சொல்லிட்டாங்க. அப்ப மகளிர் கல்வினா அப்ப பெண் கல்வியினுடைய கட்டளினுடைய அவசியத்தை வலியுறுத்தி குறிப்பிட்ட நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த அறிக்கையில ரொம்ப தெளிவாகவே குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து பொதுத்துறை பள்ளிகள் அப்படின்னு பார்க்கும்போது அரசு ஆட்சியின் கீழ் செயல்படும் கல்வி நிலையங்களை உருவாக்க வேண்டியது பரிந்துரைக்கப்பட்டது. இவங்க என்ன பண்றாங்க, மற்றவங்க கல்வி நிலையங்களை பிரைவேட் தொடங்கி அவங்க நடத்தினா கூட அவங்களுக்கு நிதி உதவி வழங்கணும் அப்படின்றத பத்தி சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த எல்லா இப்ப பார்த்த எல்லா பாயிண்ட்டுமே என்ன அப்படின்னா உட்ஸ் அறிக்கையினுடைய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பாயிண்ட்டை தான் நம்ம பார்த்தோம். இப்ப இவங்க என்னென்ன பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்றத பத்தி ஒரு 14 15 பாயிண்ட் பார்க்க போறோம். என்னென்ன பரிந்துரைகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. முதல் பரிந்துரை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வறிக்கையின் மூலம் 1857ஆம் ஆண்டு சென்னை, பம்பாய், கல்கத்தா ஆகிய நகரங்களில் முதன் முதலில் பல்கலைக்கழகங்கள் ஏற்படுத்தப்பட்டது. இது ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி இதை கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நீங்க எல்லாமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டின் பேப்பர்லயுமே இந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதாவது சென்னை பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுன்னு கேட்டோம்னா 1857. பம்பாய் பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1857. கல்கத்தா பல்கலைக்கழகம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1857. ஸோ இந்த மூன்று பல்கலைக்கழகங்களுமே எதனுடைய அடிப்படையில, நம்மளுடைய உட்ஸ் அறிக்கையினுடைய அடிப்படையில தான் 1857ஆம் ஆண்டு இந்த மூன்று பல்கலைக்கழகங்களுமே நிறுவுறாங்க. இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். அடுத்து 1882ல பஞ்சாப் பஞ்சாபில் 1882ஆம் ஆண்டும் அலகாபாத்தில் 1887ஆம் ஆண்டிலும் பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. 57ல இந்த 3 பல்கலைக்கழகம் தொடங்குறாங்க. அதுக்கடுத்து இந்த அறிக்கையினுடைய அடிப்படையில் மறுபடியும் பஞ்சாப்ல 1882ல, அலகாபாத்ல 1887லயும் பல்கலைக்கழகங்கள் தொடங்குறாங்க. அடுத்து பள்ளிகளுக்கு அரசாங்கம் நிதியுதவி சட்டம் இயற்றப்பட்டது. பள்ளிகளுக்கு அரசாங்கம் வந்து நிதியுதவி சட்டம் இயற்றப்பட்டதுன்னா அந்த பள்ளிகளை ரன் பண்றதுக்கு தேவையான நிதியுதவியை நீங்க கொடுக்கணும் அப்படின்ற அந்த சட்டம் அப்ப இயற்றிருக்காங்க. அடுத்து மதச்சார்பற்ற பள்ளிகளுக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. மதச்சார்பற்ற பள்ளிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நீங்க நிதியுதவி வழங்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அந்த சட்டமா இயற்றி வச்சிருக்காங்க. அதுக்கான பரிந்துரையும் இவங்க கொடுத்திருக்காங்க. அடுத்து அதிகமான மாணவர்களுக்கு தொழிற்கல்வி அளிக்கப்பட வேண்டிய தேவையை இந்த கல்விக் கொள்கை தான் முதன் முதலாக வெளிப்படுத்தியது. தொழிற்கல்வி அப்படின்ற அந்த பேஸே வந்து இவங்க தான் சொல்லியிருக்காங்க, உட்ஸ் அறிக்கையில தான் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வறிக்கை தொடக்க பள்ளியிலிருந்து பல்கலைக்கழகம் வரையில் முறைப்படுத்தப்பட்ட கல்வி திட்டத்தை ஏற்படுத்தியது. பார்த்தீங்களா, கல்வியினுடைய சிஸ்டத்தை அவங்க தான் சொன்னாங்கன்னு நம்ம சொன்னோம். முதல்ல தொடக்க கல்வி, அடுத்து நடுநிலை கல்வி, உயர்நிலை கல்வி மற்றும் கல்லூரி பல்கலைக்கழக கல்வின்னு சொன்னாங்க. அப்ப இந்த அறிக்கை வந்து தொடக்க பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை அப்படின்ற ஒரு முறைப்படுத்தப்பட்ட ஒரு ஃபார்மலான ஒரு கல்வி திட்டத்தை வந்து சொன்னது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த அறிக்கையில தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து கல்வியினுடைய அமைப்பை பொறுத்தளவு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி, பல்கலைக்கழகங்கள் இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொன்னோம். ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி அல்லது உயர்நிலை பள்ளின்னு சொன்னோம். அடுத்து வந்து பல்கலைக்கழகம் அப்படின்ற அடிப்படையில தான் இதான் அந்த சிஸ்டம், அந்த கல்வி அமைப்பு அப்படின்றத உட்ஸ் அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. ஆரம்ப பள்ளி, நடுநிலை பள்ளி, உயர்நிலை பள்ளி கூடுதலாக நிறுவப்பட்டன. ஸோ இந்த அறிக்கையினுடைய அடிப்படையில நிறைய பள்ளிகளை நிறுவுறாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இங்க ஆசிரியருடைய பயிற்சி நிறுவனங்கள் ஏற்படுத்தப்பட்டது. ஏன்னா ஆசிரியருடைய கல்வி பயிற்சியை பத்தி இந்த குழு சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம தொடக்கத்திலே பார்த்தோம். அப்ப பயிற்சியை கொடுப்பதற்கு அவங்களுக்குன்னு தனி பயிற்சி நிலையம் வேணும்ல, அந்த பயிற்சி நிறுவனங்களை ஏற்படுத்தினதும் இந்த கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில தான், இந்த குழு அறிக்கையினுடைய அடிப்படையில தான் நியமிக்கிறாங்க, ஏற்படுத்துறாங்க. அடுத்து தொழிற்கல்வியை நடுநிலை கல்வியில் தொடங்க சீர்திருத்த பணிகள் விடாமுயற்சியாக மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் பயனில்லை. அது தொழிற்கல்வியை நடுநிலை கல்வியிலே தொடங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்ப கல்வி, அதுக்கடுத்து நடுநிலை கல்வி அல்லது உயர்நிலை கல்வி நடத்தணும். இவங்க தொழிற்கல்வியை எங்கே தொடங்கணும்னு சொல்றாங்க, நடுநிலை கல்வியிலே நீங்க தொடங்கிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அந்த மாதிரிக்கான முயற்சி எடுத்தோம், அதுக்கு வந்து பயன் இல்லை. ஆனா மேல்நிலை கல்வியில தான் பொதுவா நம்ம வந்து இந்த அது வரைக்கும் பொது கல்வி மாதிரி தான் படிக்கிறோம். தொழிற்கல்வியை எப்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா மேல்நிலை கல்விக்கு வந்த பிறகுதான் கொடுக்குறாங்க. செகண்டரி எஜுகேஷன் வந்ததுக்கு பின்னாடி உயர் ஹையர் செகண்டரியில தான் இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. லோயர் செகண்டரியில கூட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது இல்லை. 9th and 10th கிரேட்ல, 11th and 12th கிரேட்ல தான் நம்ம தொழிற்கல்வியை கொடுக்குறோம் அப்படின்றது. அப்புறம் பெண் கல்வி, முஸ்லீம் கல்வி, இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய கல்வியை அவங்க படிக்கலாம். அப்புறம் தொழிற்கல்வி, இந்த மூன்று கல்வியுமே, பெண் கல்வி நல்லா கவனிங்க, பெண் கல்வி, தொழிற்கல்வி, முஸ்லீம் கல்வி, இந்த மூன்றையுமே வந்து ஊக்குவிப்பதற்கு பரிந்துரை, இந்த மூன்று கல்வியும் நீங்க கொடுக்கலாம் அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாங்க. அடுத்து மொழிகள் வந்து வடமொழி, அரேபிய மொழி, பெர்ஷிய மொழிகள் பாடமாக பரிந்துரைத்தது. என்னென்ன மொழிகள்லாம், அப்ப என்னென்ன கல்வியை பரிந்துரைத்ததுன்னு கேட்டாங்கன்னா பெண் கல்வி, முஸ்லீம் கல்வி, தொழிற்கல்வி மூன்றையுமே பரிந்துரைத்த குழு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா உட்ஸ் குழு அப்படின்றதான் சமர்ப்பிக்கிறாங்க. அடுத்து வடமொழி, அரேபிய மொழி, பெர்ஷிய மொழிகள்ல பாடமாக எடுக்கலாம் அப்படின்ற பரிந்துரையும் இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா பொது கல்வித்துறை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து இந்த கல்வித்துறையை மெயின்டைன் பண்ணக்கூடிய டிபிஐ அப்படின்னு சொல்றோம்ல, டிபார்ட்மெண்ட் ஆஃப் பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்றது அனைத்து மாகாணங்களிலும். அப்ப வந்து மாகாணம் தான் சொன்னேன், சென்னை மாகாணம் தான் அப்ப சொல்லுவாங்க. ஆக்சுவலா தமிழ்நாடு அப்ப சொல்ல மாட்டாங்க, சென்னை மாகாணம். அதுக்கு பின்னாடி வந்து நம்மளுடைய அண்ணா அவங்களுடைய அந்த பீரியட்ல தான் அடுத்து வரும்போது தான் இதை வந்து என்ன மாகாணமா இது தமிழ்நாடு அப்படின்ற பேரை மாற்றப்படுது. அது வரைக்கும் வந்து எல்லாமே மாகாணங்களை தான் வச்சிருக்காங்க. அப்ப மாகாணங்கள் உருவாக்குதல்ல பார்த்தோன்னா இயக்குனர், துணை இயக்குனர், அதே மாதிரி ஆய்வாளர், துணை கல்வி ஆய்வாளர், இன்னைக்கு டிஐ அப்படின்ற ஒரு பதவி சொல்றாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே எதை பேஸ் பண்ணி உருவாக்கிறாங்க அப்படின்னா இந்த உட்சறிக்கையிலேயே சொல்லிட்டாங்க. அடுத்து பார்த்தோன்னா இந்திய கல்வியை அங்கீகரித்தது. இந்திய கல்வியை அங்கீகரித்தது. இந்திய கல்வியில குறிப்பா வந்து பண்பாட்டு கல்வியை நீங்க பண்ணலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. உங்களுடைய பண்பாட்டு கல்வியை நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் கூட மேலும் இந்திய கல்வி பொறுப்புகள் முழுமையாக பிரிட்டிஷ் அரசே சார்ந்தது. என்னதான் நம்ம வந்து கல்வியை கொடுக்கணும்னு சொன்னாலும் கூட அதனுடைய முழு பொறுப்பு யாருக்கு இருக்கு அப்படின்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கு அப்படின்றதையும் இந்த குழு வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க அப்படின்றதான். ஸோ இந்த 13மே என்ன அப்படின்னா உட்ஸ் அறிக்கை பரிந்துரை செய்தனுடைய அடிப்படையில இது பண்ணிருக்காங்க. ஸோ இதனுடைய விளைவு என்ன, உட்ஸ் அறிக்கையினுடைய விளைவு என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான விளைவு. இவ்வளவு சொன்னப்பட்டாலும் அதுல என்னென்ன விளைவுகள் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, ஃபர்ஸ்ட் வந்து முறையான கல்வி அமைப்பு இந்தியாவில உருவாவதற்கு இதுதான் அடிப்படையான காரணம். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த மூன்றுமே வந்து இப்ப நம்ம பார்த்த எல்லா பாயிண்ட்லயும் இருக்கக்கூடியது தான் இங்க சொல்ல போறோம். இப்ப இந்திய கல்வி முறையான கல்வி அமைப்பு, அதாவது ஃபார்மல் எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, தொடக்க கல்வி, தொடக்க கல்விக்கு அடுத்து நடுநிலை கல்வி, நடுநிலை கல்விக்கு உயர்நிலை கல்வி, உயர்நிலை கல்விக்கு அடுத்து கல்லூரி கல்வி, மேல்நிலை கல்வி, மேல்நிலைக்கு அடுத்து கல்லூரி கல்வி இன்னைக்கு படிக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த சிஸ்டம் வந்து யாரு கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா உட்ஸ் அறிக்கையில தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மகளிர் கல்வி மற்றும் தொழிற்கல்வி மேம்படுத்தப்பட்டது. மகளிர் கல்வி மற்றும் தொழிற்கல்வி அப்படின்ற விஷயத்தையே அப்பதான் சொல்லியிருக்காங்க. மகளிர் கல்வி மட்டும் சொல்லல, பெண் கல்வியை பத்தி சொல்லியிருக்காங்க, அதே மாதிரி முஸ்லீம் கல்வியை பத்தியும் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு கல்வி, மகளிர் கல்வி அப்படின்றது இன்னைக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாலும் கிட்டத்தட்ட 1854லயே இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அந்த அறிக்கை அப்படின்றது நமக்கு தெளிவா தெரியுது. அடுத்து பல்கலைக்கழகங்கள் நிறுவல்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பல்கலைக்கழகமே உட்ஸ் அறிக்கையினுடைய அடிப்படையில தான் பல்கலைக்கழகமே 3 பல்கலைக்கழகம், மதராஸ், சென்னை பல்கலைக்கழகம் சொல்லக்கூடிய மதராஸ் பல்கலைக்கழகம் 1857லயும், அதே ஆண்டுல தான் கல்கத்தா, பம்பாய் இந்த 3 பல்கலைக்கழகங்கள் உட்ஸ் அறிக்கையினுடைய அடிப்படையில தான் தொடங்கியிருக்காங்க அப்படின்றது ஒரு சிறப்பம்சம், அதனுடைய விளைவு. அடுத்து இந்தியர்கள் அரசு நிர்வாகத்தில் பணிபுரிய தேவையான திறன்களை பெற கல்வி பயிற்சி வழங்கப்பட்டது.
ஏன்னா கல்வி நிலையங்களை பணிபுரியக்கூடியவங்களுக்கு தகுதியான ஆசிரியர்கள் வேணும், தகுதியான பணியாளர்கள் தேவை அப்படின்னா அவங்களுக்கான பயிற்சி நிலையங்கள் தொடங்கணுன்ற அந்த கான்செப்டையுமே உட்ஸ் அறிக்கையில தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில நம்மளுக்கு வந்து எக்ஸாமினேஷன் பாயிண்ட்ல உட்ஸ் அறிக்கை அப்படின்னு பார்த்தோம்னாவே ஒரு இது வந்து இந்தியாவினுடைய மகா சாசனம், இந்திய கல்வியில ஒரு மகா சாசனம் கூட நம்ம இதை சொல்ல முடியும் அப்படின்ற அடிப்படையில் என்ன இருக்கக்கூடிய ஃபார்மல் சிஸ்டத்துக்கு இதுதான் அடிப்படையா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம எக்ஸாமினேஷன் பாயிண்ட்ல மிக முக்கியமான கருத்துக்களை மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த கருத்துக்களை தெளிவா திரும்ப திரும்ப கேளுங்க, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து இன்னொரு பதிவுல வேறொரு அறிக்கை சம்பந்தமா இதை பத்தி நம்ம விரிவாக பார்ப்போம். ஸோ இன்றைய இந்த பதிவை நான் இதோ நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.